Welcome back to JegaVaishu channel. இந்த JegaVaishu சேனலில் வந்து இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் என் கமெண்ட்டில் வந்து கேட்குற ஒரே ஒரு கொஸ்டின், நாங்கள் அமௌண்ட்டு பே பண்ணிட்டோம், ஆனால் உங்கள் சைட்லேருந்து எந்த வித ஒரு ரிப்ளையும் இல்லை, அமௌண்ட்டு கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது நாங்கள் வேணும்னே பண்ண கிடையாது, இந்த ஒரு விஷயம் வந்து வேணும்னே நடக்க கிடையாது. ஒரு ஆடி ஆஃபர் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண உடனே எங்களுக்கு எவ்வளோ என்கொயரி வந்ததுன்னு அது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இத்தனைக்கு 3 பேர் நாங்கள் அந்த வாட்ஸ்அப் பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் அண்ணா ஒர்க் போயிட்டு வந்து ஈவினிங் டைமில் அவரும் பார்க்குறாரு. மொத்தம் 4 பேர். 4 பேர் வந்து என்கொயரி மாற்றி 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 எடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் ஆடி ஆஃபர் நான் போட்ட அடுத்த செகண்டே எங்களுக்கு என்கொயரி. நான் என்னென்னா, நான் வீடியோ எடுத்த உடனே நான் என்னோடய சோசியல் மீடியா ஆப்லாம் எல்லாமே நான் போஸ்ட் பண்ணிவிடுவேன். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா சடனாக எங்களுக்கு என்கொயரி அதிகமாக வர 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 வர, ஆனால் இது வந்து ஸ்பேம்னு சொல்லி யாரோ எங்களுக்கு ரிப்போர்ட் அடித்தது தான் உண்மை. இது வந்து ரிப்போர்ட் அடிச்சிருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு நீங்கள் ஒருத்தவங்களை வந்து மனசார நீங்கள் வந்து வாழ்த்தணும்னு இல்லை, நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உதவி செய்யலைனாலும் கூட பார்த்தீங்கன்னா உபத்திரவம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தனுடைய பொழப்பில் வந்து கை வைக்கிறீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் எந்த மாதிரி ஒரு பர்சனாக இருப்பீங்க அப்படின்றது அந்த உங்களுக்கு மட்டுமே தெரியும். எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல் அப்படின்னா, ஒருத்தவங்களுடைய தொழில், அதாவது ஒருத்தவங்களுடைய பிஸ்னஸை வந்து கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நீ லைஃப்பில் நல்லா இருக்க முடியாது. அதை மொதல் மைண்டில் வச்சுக்கோ. இல்லை நம்மளை தாண்டி நம்ம பசங்க இருக்காங்க, நம்ம குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய பாதிப்பு. உனக்கு இல்லைனாலும் உன்னோட குழந்தைங்களுக்கு அது பாதிப்பு இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்ம குழந்தைங்கள போய் சேரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. யாரையும் கெடுக்காத, முடிஞ்ச வரைக்கும் எது பண்ணியிருந்தாலும் சரி இதுக்கப்புறம் பண்ணாத. லைஃப்பில் வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம லைஃப் வந்து ஒவ்வொரு பாடம் நமக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கு. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ஓகே. எனவே பார்த்திங்கன்னா நான் இந்த பதிவு வந்து எதுக்காக கொண்டு வந்தேன்னா, என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு என்னை வந்து எவ்வளோ நீங்கள் நம்பிட்டு எவ்வளோ பிலீவ் பண்ணி நீங்கள் எனக்கு நீங்கள் வந்து சேட் பண்ணிவிட்டு என்கிட்ட சாரீஸ் வாங்கிட்டு சாரீஸ் வாங்கணும் எல்லோரும் திரும்ப திரும்ப எங்ககிட்ட வந்து வாங்குறதா இருக்கட்டும், நீங்கள் எங்களை நம்பி நீங்கள் அமௌண்ட்டு போட்டு விட்றதா இருக்கட்டும், எல்லாமே எங்களை நம்பி தான் பண்ணியிருப்பீங்க. இது எங்களுக்குமே ஒரு பெரிய கஷ்டம். இது நாங்கள் வேணும்னே பண்ணலை. ஆனால் இன்றைக்கி என்ன, இன்றைக்கி வந்து மண்டே, அதாவது மண்டே அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் நாளைக்கு டியூஸ்டே தான் நான் போஸ்ட் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு இதுக்கான வீடியோ, அதாவது ரீல்ஸில் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் வந்து பேக்கப் எடுக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோன்றது அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த 2-3 நாளாக உங்களை விட எங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு இருந்த இடத்துல இன்றைக்கி ஒரு ஆர்டர்ஸுமே எடுக்க முடியல. ஒரு 4 பேரை வச்சு நான் ஒரு 4 பேரோட பொழப்புமே போய் உட்காந்துட்ருக்கோம். எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு நிமிஷம் அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வரேன். செகண்ட்.
அந்த லைட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த வெளிச்சம் வந்து ரொம்ப பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியுது. அதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாவது இன்றைக்கி மண்டே வந்து இன்றைக்கி தம்பி வந்து எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் 2-3 பசங்க கிட்ட பேசினேன். ஒருத்தர் கமெண்ட்லேயே வந்து ஒருத்தர், அவர் பேர் ரவின்னு சொல்லிட்டு, அவர் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி அவரோட வாட்ஸ்அப் என்னோட இன்ஸ்டாகிராமில் வந்து கமெண்ட்டில் வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு. அதை வச்சு நாங்கள் ஃபஸ்ட்டு அவருக்கு நாங்கள் கால் பண்ணோம். கால் பண்ணும்போது அவர் ஒரு நம்பர் கொடுத்து, ஜெய்சன் அப்படின்ட்டு ஒருத்தர் நம்பர் கொடுத்தாரு. அந்த சார்ட்டு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா சடனாக வந்து இந்த மாதிரி அங்கங்கே நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சடனாக எனக்கு ஸ்ட்ரைக் ஆனது வந்து 2 தம்பி மைண்டில் வந்தாங்க. ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா திருப்பூரில் இருக்கிறான் தம்பி, நான் வந்து ராயல் பார்க் தம்பின்னு போட்டு வச்சுருப்பேன் அவன். அதுக்கப்புறம் வந்து பேம்போ, அதாவது பாண்டிச்சேரியில் இருக்கிற என் தம்பி பேம்போ இருக்கான். அவனுக்கு இதை பற்றின எல்லா ஒர்க்குமே தெரியும். இப்போ லாஸ்ட் வரைக்கும் இப்போ அவங்க கிட்ட தான் பேசியிருக்கோம். இன்றைக்கு மணி இப்போ கரெக்டாக மணி 12:30 ஆயிடுச்சு. அவன் 2 மணிக்குள்ளே இங்கே ரீச் ஆகிடுவான். இது வந்து நாங்கள் எப்படி நாங்கள் ரெக்கவரி எடுக்கிறோம் அப்படின்றத கண்டிப்பாக இன்னைக்குள்ளே எடுத்துருவோம். ஏன்னா அவ்வளோ நம்பிக்கையாக பேசியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க கேட்ட விஷயம் என்னென்னா, அக்கா இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து நீங்கள் வேறு மாற்றிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டான். ஏன்னா இது வந்து எடுக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு சொன்னால், இல்லை எனக்கு இந்த நம்பர் தான் வேணும், அதுக்கு நான் செலவு பண்ணி கூட நான் வாங்கிக்கிறேன், எனக்கு வந்து அந்த நம்பருக்கு வந்துட்டு எனக்கு அந்த நம்பர் தான் வேணும். ஏன்னா அவ்வளோ கான்டாக்ட் எங்ககிட்ட அந்த நம்பருக்கு நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டாலே எங்களுக்கு எவ்வளோ பேர் பார்ப்பாங்கன்றது அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ எங்களுக்கு அந்த நம்பர் தான் வேணும் தம்பி அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது வந்து வாட்ஸ்அப் வந்து இப்போது பேக்கப் இப்போ நாங்கள் எடுத்திருக்கோம். இப்போ தம்பி வந்துட்டுருக்கான். வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கான வேலைகள் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. திருப்பி வந்து அதை நான் எந்த மாதிரி அவங்க ப்ராசஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அது எனக்கு சொல்ல தெரியல. எப்படின்னா அந்த நம்பர் இருக்கும், பட் பார்த்திங்கன்னா அந்த வாட்ஸ்அப்பில் வந்து யாருமே எங்களுக்கு வந்து கால் பண்ண முடியாது. அவங்க திருப்பி வந்து எங்களுக்கு அந்த நம்பர் இப்போது எப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் பேசும்போது நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை அதிகமாக கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் கால் எதுவும் பண்ண முடியாது. ஒன்லி கால்ஸ் மட்டும் தான் பண்ண முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நாங்கள் கால்ஸ் பண்ணால் நாங்கள் எடுக்க மாட்டோம். நீங்கள் வந்து சேட் பண்ணால் மட்டும் தான் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் இதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்ற அளவுக்கு நாங்கள் அதில் அவ்வளோ ஒர்க்கு அந்த பையன் பண்ண போகிறாங்க. எனக்கு எப்படி எனக்கு எப்போ முடியும் அப்படின்றது தெரியல. இன்றைக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் கண்டிப்பாக. சால்வ் ஆன அடுத்த செகண்ட், அதாவது இன்றைக்கி மண்டே, இந்த நாளைக்கு டியூஸ்டே இந்த வீடியோ போஸ்ட் ஆகும். காலைல 10 மணிக்கெல்லாம் போஸ்ட் பண்ணிவிடுவேன். 10 மணிக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம், போஸ்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெக்கவரி ஆன அடுத்த செகண்ட், அதாவது இன்றைக்கி இந்த இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லையா, இன்றைக்கி அந்த சேட் அது ஓகே ஆயிடுச்சுன்னா அடுத்த செகண்டே நான் வீடியோ போட்டுருவேன். இன்ஸ்டாலேருந்து, யூடியூப்லேருந்து, மோஜ் ஆப்லேருந்து, எஃபிலேருந்து எல்லா ஆப்லேயும் நான் வந்து இதுக்கான வீடியோ நான் போட்டுருவேன். அடுத்த செகண்ட் நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் மணி போட்டுறீங்களோ எனக்கு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வச்சுடுங்க.
கரெக்டாக இருக்கணும். இன்னொன்று பார்த்துக்கோங்க, இவ்வளோ நாள் டிலே ஆனதுக்கு ரொம்ப நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிடுங்க. இது நாங்கள் வேணும்னே பண்ணல, ஃபோன் கால் எடுக்கலை அப்படின்னு நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தப்படுறீங்க. உங்கள் கால் மட்டும் வருமா? எவ்வளோ ஃபோன் கால்ஸ் வரும் யோசிச்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு எங்களுக்கு 500 600 கால் வரும். யோசிச்சு பாருங்கள், ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். அப்போது ஃபோன் எடுக்கலன்ட்டு நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, கோவப்படுறீங்க. நேற்றுலாம் ஒருத்தவங்க அவ்வளோ கத்துறாங்க ஃபோனில், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் வேணும்னே பண்ணலை. அப்போ சொன்னோம், எங்க இதுக்கான வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். இவ்வளோ பப்ளிக்கில் வந்து யாரோட காசு யாரும் ஏமாற்ற முடியாத ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் அவ்வளோ புரிய வைக்கிறோம், அவங்க புரிஞ்சுக்காமல் பேசுகிறாங்க. காசை வாங்கிட்டு நாங்கள் என்னங்க பண்ண போகிறோம்? சப்போஸ் உங்கள் பொருள் வரல அப்படின்னா நீங்கள் அடுத்த செகண்ட் நாளைக்கு நீங்கள் ஒன் டே வெயிட் பண்ணுவீங்களா? நாங்கள் எங்களுக்கு யார் யார் ஃபஸ்ட்டு பணம் போட்டாங்கன்றதே எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியல. அந்த ஹிஸ்ட்ரியை எங்களால் ஃபஸ்ட்டு எடுக்க முடியல. அதுதான் ரொம்ப எங்களுக்கு, ஏன்னா இப்போ தான் நாங்கள் இந்த பிஸ்னஸ்ன்றது இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் அப்புங்க. எங்களுக்கு இதை வந்து எப்படி வந்து ஒரு சில விஷயங்கள் தான் தெரியுது. யாருமே வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. பிஸ்னஸ் சைடில் வந்து யாருமே வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்றது யாருமே சொல்ல மாட்டாங்க. அது அப்படி தான் நாங்களாக ஒரு விஷயம் கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு இது பண்ணலாம், இதுக்கு இது பண்ணலாம், இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அது நாங்களாக தான் கொண்டு வந்துட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அதாவது எனக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் என் கூட பேசி பழகுனவங்களுக்கு தெரியும், நான் வந்து இந்த சோசியல் மீடியா ஆப்பில் இதில் வந்து எப்படிலாம் மணி வந்து எப்படிலாம் வந்து எது எதுலலாம் இன்கம் வருது அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு சில விஷயங்கள் என்கிட்ட பேசுகிறவங்களுக்குலாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறாங்கன்னா அதை நம்ம எப்படி பண்ணணும், அவங்கக்கிட்ட எவ்வளோ பே வாங்குறாங்க, அவங்களுக்கு நம்ம பே வாங்குற காசுக்கு அவங்களுக்கு நம்ம எப்படி நம்ம வந்து கரெக்டாக பண்ணி கொடுக்கணுன்ற முதற்கொண்டு நான் எப்பயுமே தெளிவாக இருப்பேன். என்னுடைய ப்ரொமோஷன் சைடில் நான் ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்து அடுத்த செகண்ட் அவங்களுக்கு எதுவும் ரீச் ஆகலை, இல்லைங்க எனக்கு இவ்வளோ வியூஸ் போச்சு, ஆனால் எனக்கு எந்த பெனிஃபிட் இல்லை அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அடுத்த செகண்ட் நான் வந்து ஸ்டோரி வச்சு கொடுத்துருக்கேன். ஸ்டோரி எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டே ரெண்டு ப்ரொமோஷன் எனக்கு அவங்க நம்பர் நான் மிஸ் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு ப்ரொமோஷன் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அந்த ப்ரொமோஷன் நான் போட முடியாமல் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு அவங்களோட கான்டாக்ட் இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி தான் மிஸ் ஆயிருக்குமே தவிர்த்து இது வேணும்னே செய்யக்கூடிய விஷயங்கள் கிடையாது. ஸோ அதுக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்றைக்குள்ளே இந்த விஷயம் வந்து இன்றைக்கி முடிஞ்சால் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் இன்றைக்கி மண்டேவா, இன்றைக்கி ஈவினிங் கூட நான் வந்து, ஏன்னா இப்போ தான் ஆல்ரெடி இப்போ தான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து இந்த வீடியோ போட்டு எப்படி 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 ரீச் ஆகுன்றது தெரியல. முடிஞ்சால் இன்றைக்கி ஈவினிங்கே ஒரு 6 மணிக்கு இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் பார்க்கலாம், இல்லை பார்த்துட்டு கூட இருந்திருக்கலாம். கண்டிப்பாக ரெக்கவரி ஆகிடும். ரெக்கவரி ஆன அடுத்த செகண்டே வந்து உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் நான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துருவேன். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அது நல்லதே நடக்கணும். பார்த்திங்கன்னா இப்போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி மண்டே காலையில் எந்திரிச்சதுலேருந்தே பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய வேலைகள் இருக்குது. தம்பி வந்துட்டுருக்கான், பாண்டிச்சேரிலேருந்து வந்துட்டுருக்கான். ஸோ அவங்ககிட்ட வந்ததும் அந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அவன் ஒர்க் பண்ணுறது எல்லாமே நான் அதையே நான் அவங்கக்கிட்ட ப்ரூஃப் கண்டிப்பாக காட்ட முடியும். வெயிட் பண்ணுங்கள். Thank you so much.
அப்புறம்.
ஏதோ ஒரு வேலை செய்யும்.
கேமரா மட்டும்
பார்த்தீங்கன்னா எங்களுடைய என்கொயரி ஃபுல்லாக, சாரி என்கொயரிங்கிற எங்கள் வாட்ஸ்அப் வந்து பேன் ஆனதை வந்து ரெக்கவரி பண்ணி எடுத்து கொடுத்த பேம்போ டெக், தப்பாக சொல்லிட்டேனா?
கரெக்டாக தான் சொன்னீங்க, நான் சும்மா சரியா.
பேம்போ டெக் அவர்களுக்கு, அதாவது எனது தம்பி அவர்களுக்கு மிக
வேணாம் வேணாம்.
மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள்.
அப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா அந்த தம்பி இங்கே இருக்கான் பார்த்தீங்களா, அப்பா இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கான். ஒரே ஒரு டீ தான் வாங்கி கொடுத்தேன் தம்பி.
அவங்களுக்கும் தெரியணுமா? வந்தா உங்களுக்கு டீ தான்.
ஆமாம் ஆமாம், 2 டீ வாங்கி கொடுத்தேன். பார்த்தீங்கன்னா இவன் வந்து வந்ததுலேருந்து ஒரு டீக்காக எதிர்பார்த்துட்ருக்கேன். ஆனால் வாய்ப்பில்லை ராசா, இன்னைக்கு டீ வைக்க முடியும்.
ரொம்ப நாள் கழிச்சு வரல, டீ தரல.
ஆமாம், டைம் ஆகி போச்சு.
இந்த தம்பி வந்து புது தம்பி கேமராமேன்.
இந்த இந்த தம்பி புது தம்பி, எப்படி இல்லை எப்படி கேட்கணும்னு தெரியாமல் உட்காந்துருக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
கேமராமேன் இவர் தாங்க.
இப்போ லைட், இப்போ லைட்லாம் போட்டார் அண்ணன்.
ஸோ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே ரெக்கவரி பண்ணியாச்சு.
மாறா.
மாறா ரெக்கவரி எடுத்தாச்சு.
வராரு.
தம்பி எல்லாம் முடிஞ்சாயா? இனி இதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளம் வராது.
கால் மட்டும் பார்த்துக்கோ.
வாட்ஸ்அப் ஒரு வாட்டி காட்டிடுறோம்.
வாட்ஸ்அப் கார்டு தம்பி, ஓ பார்த்துக்கோங்க மக்களே.
பார்த்துக்கோ. நீ தான் பார்த்துக்கணும் அதுக்காகவும்.
ஈவினிங் 5 மணிக்கு தான் சரி பண்ணோம். 5 மணிலேருந்து வந்த என்கொயரி மட்டும் இது.
ஆமாம்மா,
சாயந்தரம் 5 மணிலேருந்து இவ்வளோ என்கொயரி வந்திருக்கு. நாங்கள் என்ன பண்ணுவோம் இப்போ யோசிச்சு பாருங்கள். எப்படி வந்து பேன் ஆச்சு அப்படின்னா அது இப்படி தான் ஆச்சு.
என்ன கால் எடுத்து
அதுவும் இன்னும் யாருக்கும் தெரியல. நாங்கள் இதுக்கான வீடியோ நான் இன்னும் போடலை, இப்போ வரைக்கும் வந்தது.
இல்லைன்னா ஆஃபீஸில் இல்லைனா.
ஓகே, தேங்க்ஸ்டா தம்பி, thank you
bro, நான் இப்போ எப்படின்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் சப்போர்ட் பண்ணுறீங்களா?
சரிங்களா? நான் வந்து உங்கள் சிஸ்டம் யூஸ் பண்ணுறதுக்கு ஆக்சஸ் கொடுக்குறேன்.
இல்லைன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் அந்த ஆட்லாம் நீங்கள் பார்த்துருக்கோம்.
நாங்கள் அங்கேருந்து ஆக்சஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து இங்கே வந்து
நான் வீடியோ எடுத்து எடிட் பண்ண முடியாது.
இந்த மாதிரி வரும்.
இன்ஸ்டால ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் ஆட் ரன் இருக்கு.
ஜஸ்ட் இந்த பச்சை கலர் வெறும் அப்ளை கொடுக்கூடாது, இந்த மாதிரி
அந்த ஆட் ரன் வந்து நீங்கள்
அது ஒரு ஃபர்ஸ்ட் செட்டப் நான்
வந்துடும்.
பார்த்துப்பீங்களா?
இதை மட்டும் கொடுத்துட்டு
பண்ணி கொடுத்துட்றேன்.
ஃபர்ஸ்ட் செட்டப் பண்ணிட்டா நான் ஹேண்டில் பண்ணிக்கலாமா?
எஸ் கொடுத்துட்டு
அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் ரன் பண்ணிக்கலாம்.
ஹேண்டில் பண்ணிக்கலாமா?
இந்த மாதிரி வந்துடும்.
ஆ
இதை எப்படி மினிமைஸ் பண்ணி விடணும்?
நான் மந்த்லி ஒரு 5 ப்ராஜெக்ட் எடுத்துப்பேன் நான்.
தம்பி, ரொம்ப தேங்க்ஸ்டா தம்பி.
thank you. இல்லை,
சரிங்களா?
என்ன தம்பி பில் இது?
உங்களை பார்க்க அந்த பேனர் அதை ரெக்கவர் பண்ண வந்ததுக்கு வண்டியில் மிரர் இல்லைன்னு
ஆ,
இல்லை,
சொல்லி 500 ரூபா ஃபைன்.
எதுக்காக வந்த தம்பி?
நீங்கள் நேற்று என்ன சொன்னீங்க?
ஏ சொல்லு, இங்கே சொல்லு.
வாட்ஸ்அப் பேன் ஆயிடுச்சு, அதை ரெக்கவர் பண்ணலாம்னு வந்தோம்.
ஆமாம், எல்லாரும் என்னை அப்படிலாம் ரொம்ப ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டிங்கல்ல.
வரும்போது
அதனால பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து வர வைக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட்டு
ம்
வரும்போது பார்த்தீங்கன்னா தம்பி வந்து, ஆமாம், அங்கேயும் ஒரு ப்ராடக்ட் நிற்கிது பார்த்தீங்களா.
அந்த ப்ராடக்ட்க்கா அதையும்
ரெண்டு பேரும் பாண்டிச்சேரியிலேருந்து வரும்போது வண்டியில் வந்து மிரர் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபைன்.
அக்கா, இதுக்கு நீங்கள் நஷ்டம் நீங்கள் தான் தரணும், ஓகேங்களா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
எடுத்துட்டு இவர் எடுத்துட்டு சாவி எடுத்துட்டு.
திருப்பிட்டாங்க, திருப்பிட்டாங்களே.
ஸோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா சிடி எதுவும் இருக்குல்ல?
இது
அக்காவை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
சரி குடுத்துறாரு.
கொண்டைய போட்டு மண்டைய போட்டு நிற்கிறேன், அதில் எடுக்கிறேன்.
ஒன்று ரெண்டாவது
ஆமாம், அப்புறம் வாட்ஸ்அப் பேன் ஆகி போச்சுன்னா அப்புறம் என்ன சிவி சிங்காச்சா நிற்பாங்க பாருங்க.
இது இப்போ சிடி வேறு எதுவுமே போட வேணாம். அதில் மட்டும் போட்டு தான் அப்படியே இருக்கும். இது
கண்டிப்பா உண்மையா வந்து இந்த ப்ரோ செம்ம டேலண்ட்.
கொண்டைங்க கண்டையுமா தான் நிற்கிறோம். 2 நாளாக சோறு திங்கலை.
இங்கே தான் இங்கே சூப்பராக ஒர்க் பண்றாரு.
இப்படி சொல்ல சொல்லியிருந்தாரு, அதனால வேற எதுவும் இல்லை.
இல்லை இல்லை, அவர் அவருக்கு ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை, பயந்துக்காதீங்க.
அண்ணனோட கருப்பா இருக்கேன் நான்.
யார் வீடுடா?
நல்லா
ப்ரோ, அந்த ஃபோன் அப்படி தெரியுது ப்ரோ நான்.
அப்படி மேபி இருக்கலாம்.
ஏய், அது ஐஃபோனு.
அக்கா, நிறைய செட்டிங்ஸ் மாற்றணும்.
அப்படி ஏய், மாத்தலாமா?
ஆமாம், செட்டிங், ஆமாம், செட்டிங்.
அக்கா, நீ வைஷு நிக்கிறாக்கா போக்கா.
ஆமாக்கா, பாப்பா நிற்கிறாக்கா.
வயசு வீட்டுக்கு போக சொல்லிட்டேன் நான்.